ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள் மற்றும் நட்சத்திரத்துக்கான முருகர் மெசேஜ், அதை பத்தி தான் பேச போறோம். ஸோ முருகர் மெசேஜ் அப்படின்னு சொல்லும் போதே யார் நம்ம ஷோல இருக்காங்க அப்படின்றத எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. தென்னிந்தியாவின் தலை சிறந்த tarot card reader and spiritual healer Sara தான் இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
ஓகே மேம், ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். முதல்ல ராசி பலன்கள் பத்தி பேசிடலாம். ரிஷப ராசிக்கான பொது பலன்கள் பத்தி பேசலாம் மேம். ஸோ ரிஷப ராசியினர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்?
ஸோ ரிஷப ராசி இவங்களுக்கான ஜனவரி மாத பலன்கள் என்ன? ஸோ ரிஷப ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது விட்டு போன வாய்ப்புகள்லாம் வரும் அப்படின்னு இருக்குது. இப்போது தூர தேசங்கள், வெளியூர், வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு சாதகமாக ஆகும்.
ம்.
ஸோ இப்போ லவர்ஸ்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த ஒரு அந்யோன்யம் அதிகமாகும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள அந்யோன்யம் அதிகமாகும். ஸோ நிறைய மன ரீதியான வேறுபாடுகள், பிரச்சனைகள், மனக்கசப்புகள் இதெல்லாம் இருந்தால் இந்த ஜனவரி மாதம் அதெல்லாம் வந்து ஒரு முடியக்கூடிய தருவாய் அவங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ என்னதான் வந்து வெளியில் ப்ரெஷர் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்கும். ஏன்னா அவங்க பார்ட்னரோட அப்படி ஒரு இணக்கம் இருக்கும்.
ம்.
இப்போது அது லவ்ல இருக்கிறாங்க, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட வீட்டுக்கு வந்தோன்னா அவங்கக்கிட்ட பேசுறது, ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகும். ஸோ அப்போது ரிஷபத்துக்கு இந்த ஜான்வரி மந்த் வந்து வெளியூர் வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்புகள் அந்த மாதிரியான விஷயங்களும் சாதகமாக இருக்கும். அது இல்லாமல் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களும் இன்னும் அந்த அந்யோன்யம் நெருக்கம் அவங்களுக்குள்ள அதிகமாகும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு மன கிளர்ச்சியை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இத்தனை வருடம் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய வகையில் அவங்களுக்கு மன ரீதியாக இருந்த எல்லா விதமான பிரச்சனைகள், டென்ஷன், டிப்ரெஷன் இது எல்லாமே அவங்கள விட்டு போக ஆரம்பிச்சிடும். அது இந்த ஜனவரி மாதத்துல இருந்தே அவங்களால அதை வந்து கண்கூடாக பார்க்க முடியும் அப்படின்னு இருக்கு. ஸோ மேற்கொண்டு இவங்களுக்கு ஒரு அவேர்னஸ், ஒரு அலர்ட் மாதிரி கொடுக்கணுன்னா இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை மூன்றாவது நபரை குறுக்கீடு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அது அவங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கட்டும், சில பேருக்கு குழந்தைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அந்த ஒரு நபரை வந்து உள்ளே விடக்கூடாது, மூன்றாவது நபர் யாராக இருந்தாலும்.
ம்.
ஸோ இதை மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டா மேற்கொண்டு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் அவங்களுடைய அந்த அந்யோன்யம் இன்னும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதனாலே அவங்களுக்கு வெளி உலக அந்த வாய்ப்புகளாக இருக்கட்டும், வேலைகளாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக அவங்களுக்கு வந்து நடக்கும்.
மோஸ்ட்லி வந்துட்டு இந்த ஒரு ராசிக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக தான் நீங்க சொன்னீங்க. எந்தெந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்?
அதுதான் நம் மூன்றாவது நபர் குறுக்கீடு, அதில் கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி ஒரு விஷயத்தில் அடிபட்டிருப்பாங்க, அது திருப்பியும் வந்து அதுக்குள்ளே இவங்க என்ட்ரு ஆகாமல், இல்லை இவங்களை தேடி அந்த மாதிரியான விஷயங்கள் நபர்கள் வந்தாலும் அதுலேருந்து துஷ்டனை கண்டால் தூர விலகு. இந்த விஷயத்துல இந்த கான்செப்டில் ரொம்ப ரொம்ப அவங்க கான்ஷியஸாக இருக்கணும். அது வந்து தீவிரமாக கடைபிடிக்கணும்.
ரிஷப ராசிக்கான ராசி பலன்களை ரொம்ப அழகா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
ரிஷப ராசிக்கான நட்சத்திரங்களுக்கான முருகர் மெசேஜ் பத்தி இப்ப பார்த்துடலாம் மேம்.
கண்டிப்பா. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி நாயகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நீ நின்று காக்க.
ஸோ ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு நீங்க தரக்கூடிய முருகர் மெசேஜ்.
கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ், உயர்வான எண்ணங்களை மேற்கொள்ளணும். உயர்வான எண்ணங்கள்னா அப்படி என்ன எண்ணங்கள்?
ம்.
பெருசு பெருசா யோசிக்கணுமா, பெருசு பெருசா ஆசைப்படணுமா அப்படின்னு கேள்வி வரும். அது கிடையாது. எல்லா விஷயத்திலும் பாசிட்டிவா யோசிக்கணும். இப்போ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கூட அதுக்குள்ள இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அதுக்குள்ள நம்மளுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் என்ன, அதுதான் உயர்வான எண்ணங்கள்.
ம். ம்.
அப்போ பாசிட்டிவான விஷயங்களை யோசிக்கணும், நினைக்கணும், திங்க் பண்ணணும். இதுதான் வந்து உயர்வான எண்ணங்கள். அந்த உயர்வான எண்ணங்களை அவங்க மேற்கொள்ளும் போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உயர்ந்த நிலைக்கு அவங்களால போக முடியும். அப்படி உயர்ந்த நிலைக்கு போயிட்டு ஒரு மலை போல ஒரு நிலைக்கு அவங்க போனாலும், அந்த மலை உச்சியை அடைஞ்சாலும் அப்பவும் உயர்வான எண்ணம் இருக்கணும். சில பேர் மலை உச்சிக்கு போயிட்டு கீழே குனிஞ்சு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ விழுந்தா என்ன ஆகும் அப்படின்ற அது ஒரு கெட்ட எண்ணம்.
ம்.
இல்லை மேலே வர்றவங்கள நீ என் பிளேஸ்க்கு வரக்கூடாது, இதுவும் ஒரு விதமான கெட்ட எண்ணம். இதெல்லாம் இருக்கக்கூடாது. மலை உச்சிக்கு போனாலும் இன்னும் மேலே தான் பார்க்கணும் தவிர்த்து கீழே பார்க்கக்கூடாது. இப்படி இவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா இந்த மாதமே இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
முருகரும் அவங்களோட எப்பவுமே உறுதுணையா இருப்பாரு அப்படின்றதுதான் இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
சிறப்பு மேம். ரிஷப ராசிக்கான ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய முருகர் மெசேஜ் என்னவா இருக்கும்?
ரோகிணி நட்சத்திரம். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, கந்த சுவாமியை பிடிச்சிக்கணும்.
ம்.
கந்தசுவாமி வந்து கந்தக்கோட்டம் கந்தசுவாமி நம்ம இப்போ பாரிஸ்ல இருக்காங்க, திருப்போரூர்ல கந்தசுவாமி இருக்காரு. நான் அங்கெல்லாம் இல்லை, நான் வெளியூர்ல இருக்கேன் அப்படின்றப்ப மலேசியால ஒரு கந்தசுவாமி இருக்காரு. ஸோ மலேசியா, சிங்கப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு ஸோ அந்த மாதிரி அவங்க இருக்கக்கூடிய ஊர்களில் கந்தசுவாமி அந்த ஒரு சுரூபமா முருகர் கண்டிப்பா இருப்பார்.
ம்.
அப்படி இல்லைனாலும் வீட்டில் இருந்தபடியே கந்தசுவாமியை மனதாரையும் இல்லை அவருடைய ஃபோட்டோ எடுத்து வச்சும் கண்டிப்பா இந்த மாதம் வழிபடணும்.
ம்.
ஏன்னா இது என்ன குறிக்கிறதுனா, நான் எங்க போனாலும் உன் கூட இருக்கேன் அப்படின்றத அந்த கந்தசுவாமி அந்த சொரூபம் அவங்களுக்கு வந்து எப்பவுமே நினைவூட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ இவங்க எதுக்காகவும் பயப்பட வேண்டாம், எதற்காகவும் வந்து வெயிட் பண்ண வேண்டாம். நான் ரொம்ப முருகரை விட்டு தூரம் போயிட்டேனோ, இல்லை முருகர் என்னை விட்டு தூரம் போயிட்டாரோ, ஸோ இதனாலதான் எனக்கு இதெல்லாம் நடக்குதோ அப்படின்றதெல்லாம் நினைக்க வேணாம்.
ம்.
கந்தசுவாமியை அப்போ கெட்டியமா புடிச்சுக்கிட்டா அவங்களுக்கு கண்டிப்பா முருகர் கூடவே இருக்கிறத அவங்களால உணர முடியும். அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம தோல்வியில போன காரியங்கள் கூட வெற்றியா மாற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அந்த கந்தசுவாமி முருகரை அவங்க இறுக புடிச்சுக்கணும் இந்த மாதம் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ்.
Okay ma'am. So கோயிலுக்கு போக முடியாதவங்க கூட வீட்ல இருந்து வழிபடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஆமா,
வீட்ல வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கணும் மேம்?
நம்ம சிம்பிளா நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி முருகர் வந்து எனக்கு இப்படி பண்ணும் இப்படி பண்ணும்லாம் கேட்க மாட்டாரு. முருகரும் சிவனும் வந்து எப்பவுமே உனக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி என்னை கூப்பிட்டுக்கோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அம்பாலையும் நம்ம சொல்லலாம். அதனால முருகரை வந்து ஒரு சின்னதா விளக்கேத்தி வச்சு நம்ம வழிபடலாம். ஒரு வேலை வச்சு விளக்கேத்தி பூ போட்டு வழிபடலாம். முடிஞ்சா அவங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்ல முருகர் பேரை சொல்லி மத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தி கொடுக்குதோ அந்த மாதிரி முருகரை வழிபடலாம்.
ஸோ ரிஷப ராசி மிருக சீரிசம் நட்சத்திரத்திற்கான முருகர் மெசேஜ் என்ன வரும்?
ஸோ மிருகசிரிஷ நட்சத்திரம் இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மிருகசிரிஷ் ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ். ஸோ மிருகசிரிஷ நட்சத்திரம் இவங்க சந்தன அலங்காரம் முருகர் வழிபாடு இந்த மாதம் முழுவதும் செய்யணும். கோவிலில் வந்து கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க இந்தந்த டைம்ல சந்தன அலங்காரம் நடக்கும் அப்படின்றது. ஆஹ் சந்தன அலங்காரம் முருகர் வந்து புகைப்படத்தை கூட நம்ம மொபைல் வால்பேப்பரில் வச்சுக்கிறது, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி அவருக்கு ஒரு விளக்கேற்றுறது, இது வந்து கண்டிப்பாக இந்த மாதம் பண்ணணும். ஸோ இந்த சந்தன அலங்காரம் முருகர் அவங்க பார்க்க பார்க்க அவங்களுடைய மனசு குளிர்ந்துக்கிட்டே இருக்கும். அவங்க மனசு எந்த அளவுக்கு குளிர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். சந்தனம்னாலே குளிர்ச்சி தான். ஸோ குளிர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கோ அப்போ அந்த அளவுக்கு அவங்க மனசுல ஏற்பட்ட காயங்கள் எல்லாமே அவங்க மனதை விட்டு விலக ஆரம்பிக்கும், மறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஒரு சக்தி, அந்த ஒரு அற்புதம் இந்த சந்தன அலங்காரம் முருகர் அவர் அவங்களுக்கு நிகழ்த்துவாரு. அப்போ ஸோ அந்த சந்தன காப்பு போட்டுட்டு அந்த சந்தனத்தை வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க கோவில்ல. அது கிடைக்குதான்னு பார்க்கணும் இந்த மாதம். அது முடிஞ்ச அந்த மாதம் அதை வாங்கி வச்சு டெய்லி அந்த சந்தனத்தை பூசிக்கிட்டே வந்தாலும் கண்டிப்பா அவங்க மன ரீதியா ஏற்பட்ட எல்லா விதமான கலக்கங்கள், போராட்டங்கள், அந்த காயங்கள், ஆஹ் வருடக்கணக்கா இருக்கக்கூடிய காயங்கள் எல்லாமே இந்த மாதத்தோட முடிவுக்கு வரும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஸோ ரிஷபத்திற்கான ராசி பலன்களாக இருக்கட்டும், நட்சத்திரங்களுக்கான முருகர் மெசேஜாக இருக்கட்டும், ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much ma'am.
நன்றி.
நீங்கள் ஒரு முருக பக்தரா? உங்களுக்கு முருகர் அருள் வந்து கிடைக்கிறதுக்கு கமெண்ட்ல வேலும் மயிலும் துணை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.